Hello friends, welcome to Sousika Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா இறால் முட்டை கிரேவி எப்படி செய்யலான்றதான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வந்துட்டு செஞ்சிடலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ப்ரௌனாலாம் ஆகணும்னு அவசியம் இல்லை, ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு மசாலாலாம் சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வந்துட்டு வெறும் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு இந்த ஸ்பூனில் குழம்பு மிளகாத்தூள் தூள் வந்துட்டு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்லேயே நமக்கு வந்துட்டு அந்த மிளகாத்தூள் ஸ்மா ஸ்மெல்லெல்லாம் போயிடும், வாசனைலாம் போயிடும். இப்போ நல்லா ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை வந்துட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி மட்டும் நல்லா பழமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். நம்ம ரொம்ப அதிகமாக வந்துட்டு சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, ஏன்னா இறாலுக்கெலாம் அந்தளவுக்கு வந்து உப்பு தேவைப்படாது. ஸோ அதனால் இந்த தொக்குக்கு மட்டும் உப்பு இருந்தாலே போதுமானது. இப்போது நல்லா மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டிங்கன்னா நல்லா தக்காளி நல்லா கரைஞ்சி வந்துடும். கரைஞ்சி வந்துட்டதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறாலை வந்துட்டு சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் விட்டாலே இறால் நல்லா வெந்து சுருண்டு வந்துடும். அதுக்கப்புறமா நான் வந்துட்டு ஆல்ரெடி நாலு தக் நாலு முட்டையை வந்துட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு நம்ம இந்த கிரேவி கூடயே சேர்த்து விட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டால் அவ்வளோதான், சூப்பராக வந்துட்டு ஒரு முட்டை இறால் கிரேவி வந்துட்டு ரெடி ஆகிடும். இப்போ நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை தூவி நல்லா ஒரு வாட்டி கலரி விட்டு சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமான முட்டை இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இதோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். பாய்.